Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தடுத்து சூப்பரான அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. நேற்று ரஜினி சார் அவரோட லெட்டர் பேடில் ஒரு திரைப்படத்தை வாழ்த்தி அது வந்து ரொம்ப பாராட்டி தெரிவித்து ஒரு அறிக்கை மாரி வெளியிட்டிருந்தார். அது வந்து சமுத்திரக்கனி அவர்கள் நடித்து வெளியான ஒரு படம் திரு.மாணிக்கம் அப்படின்ற ஒரு படத்தை வந்து ரஜினி சார் பாராட்டு தெரிவிச்சு பதிவிட்டிருந்தார் ட்விட்டரில். ஸோ அதற்கு வந்து சமுத்திரகனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நன்றிகள் தெரிவிச்சிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, நேர்மையான உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி, நன்றி தலைவா, படம் பார்த்து பாராட்டிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் அன்பு நன்றியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அந்த கை கூப்பி வணக்கம் போட்டு அவர் வந்து நன்றிகள் தெரிவிச்சிருந்தாரு. நன்றி தலைவா அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருந்தது ரொம்ப வைரலாக போயிருந்தது. இந்த நிலையில அடுத்த ஒரு சூப்பரான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்ஷா திரைப்படம் நாளான்னைக்கு சண்டே அன்னைக்கு ஈவினிங் 6:30 பிரைம் ஸ்லாட்ல பார்த்தீங்கன்னா அந்த படத்தை போடுறாங்க சன் டிவியில். ஸோ ரஜினி சாரோட பாட்ஷா படம் பல தடவை நம்ம சன் டிவியில் பல தடவை பார்த்தாச்சு. சலிக்க சலிக்க மீண்டும் மீண்டும் அந்த படத்தை எத்தனை முறை போட்டாலும் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக தான் அது அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீக்கெண்ட் மீண்டும் பார்த்தீங்கன்னா பிரைம் ஸ்லாட்ல அந்த படத்தை போடுறாங்க, மறக்காம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கூலி படத்தோட அப்டேட்டு வரும். ஸோ கூலி படத்தோடைய அடுத்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னாக்கா விரைவில் வெளிநாட்டில் நடக்க போகுது. ஸோ ரஜினி சார் ரொம்ப வருஷம் கழிச்சு மீண்டும் அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டில் போயிட்டு ஷூட் பண்ண போறாரு இந்த படத்துக்காக. அநேகமாக பேங்காக் போவாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் அப்டேட் வந்து எனக்கு. ஸோ பிப்ரவரி மாதத்தோட இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் ஃபிளெஜாக போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணியில் ஈடுபட போகிறாங்களா அந்த டீமு. இதில் வந்து ரஜினி சாருக்கு கிளைமேக்ஸில் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கெட்டப் இருக்கும். சிவாஜி படத்தில் எப்படி படம் ஃபுல்லாக ஒரு மாதிரியான கெட்டப் இருக்கும், கிளைமேக்ஸில் டோட்டலாக மொட்டை தலையோட ஒரு இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் கிளைமேக்ஸ் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கெட்டப் மாதிரி இருக்கும் ரஜினி சாருக்கு. ரெண்டு விதமான கெட்டப் இந்த படத்தில் அப்படின்னு கூட சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து எனக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். பொங்கலுக்கு டபுள் ரேட் கண்டிப்பாக ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கெல்லாம் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா படையப்பா படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கே.எஸ். ரவிக்குமார் பார்த்தீங்கன்னா மும்முரமாக இதுக்கான வேலையில் இறங்கியிருக்காரு. ஸோ படையப்பா படம் பொங்கலுக்கு ரீ ரிலீஸ் ஆக போகுது. இன்னொன்று என்னன்னா, ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட்டுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பொங்கலுக்கு கன்ஃபார்மாக வருது அப்படின்ற மாதிரி இப்போ கோலிவுட் வட்டத்தில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கான எல்லா பணிகளும் பார்த்தீங்கன்னா இப்போ sun pictures வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ பொங்கலுக்கு நமக்கு டபுள் ட்ரீட் இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.